இங்கே வந்து மைக்கை பிடிச்சி பேசினா மட்டும் போதும், எங்களுடைய கலாச்சாரம், எங்களுடைய பண்பாடு, எங்களுடைய பாரம்பரியம். அப்போ அங்கே இருக்க வீரன் ஒரு காளைகளில் ஒரு காளையர்களும் ஒரு வீரனும் இல்லாட்டி களமே இல்லைன்றோம். எங்களை பார்க்க வந்திருக்க நீ பார்க்க வந்தா எங்களை பார்க்க வந்தாலும் அப்புறம் நாங்கள் தரையில் உட்காரணும். இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பூரா மணமேடையில் உட்கார்றது. காளையனும் கா காளையர்களும் வீரனும் காளையர்கள் இல்லாட்டி களமே இல்லைன்றோம். பார்க்க வந்தவனுக்கு விளையாட வந்தவனுக்கு அந்த களத்தின் கதாநாயகர் வந்து தரையில் உட்காரணும். எங்களை பார்க்க வந்தவனும் மணமேடையில் உட்காரணும். இதெல்லாம் ரொம்ப கேவலமாக இருக்கும். பாருங்கள், தரையில் உட்கார வைக்கிறது, உணவு போடுறது கிடையாது, சாப்பாடு வசதி கிடையாது. கேட்டால் ஒரு ஊருக்கு நான் பேர் கொடுத்தேன், கேட்டால் இங்கே ம ஒரு ஒரு கழிப்பறை கூட கிடையாது. ரொம்ப இதெல்லாம் வந்து காலந்தோறும் நாங்கள் சொல்லிக்கிட்டே இருக்கோம், கத்திக்கிட்டே இருக்கோம். காரணம் என்னென்னா எங்களுடைய வழி இன்னமும் இந்த நிலை தொடருதா அப்படின்றது பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எத்தனை பேர் உயிரிழந்திருக்கான்? தலா பத்து லட்ச ரூபா கொடுக்கணும்னு சொல்லி இந்த தேர்தல் அறிக்கையில் இது இவங்க எலெக்ஷனுக்கு வந்ததுக்கு முன்னாலே சொல்லியிருக்கோம், மனுவை கொடுத்துருக்கோம். மாவட்ட மதுரை மாவட்ட ஆட்சியாளர் மேலே பல முறை ஆர்ப்பாட்டம் பண்ணியிருக்கோம். ரொம்ப ஒரு இதெல்லாம் நினைக்கும் போது இந்த கலாச்சார அழிவுன்னு தான் நான் சொல்கிறேன். கலாச்சாரத்தை பாதுகாக்கிறது போல அழிக்கிறது. சென்னை ஸ்டேடியத்தில் ஒரு ப மட்டைக்கும் பந்துக்கான விளையாட்டுக்கு நீ இவ்வளோ உதவி பண்ணுறீல, சென்னை கிங் டோனின்ற ஒவ்வொரு பிளேயர்களை வந்து ஒவ்வொரு பிளேயர் பேர் சொல்கிறீல, எங்களையெல்லாம் வந்து ஆடு மாடு மாதிரி உள்ளே போன்றதும் சட்டையை பிடிச்சி இழுக்கிறதும் அடிக்கிறதும் வீரருக்கான மரியாதையே கிடையாது. இதை எங்களை இழிவு பண்ணலை, தமிழகுடைய பாரம்பரியத்தை இழிவு பண்ணுறது. அது முதல்ல நல்லா விளங்கிக்கிறணும்.